சோசியல் மீடியால என்னெல்லாமோ தெரிஞ்சுக்கிறோம். ஆனா நம்மள ரூல் பண்ணக்கூடிய ஒரு கவர்மெண்ட் எப்படி ஃபார்ம் ஆகும்னு சொல்லி யாருமே தெரிஞ்சுக்க மாட்டோம். நீங்க எந்த கட்சிக்கு ஆதரவு கொடுத்தாலும் இந்த வீடியோவை கண்டிப்பா பாருங்க. அதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. இந்தியான்றது ஜனநாயக நாடு, அதாவது ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரி. அப்ப இங்க இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் அப்படின்றத இங்க இருக்கக்கூடிய மக்கள் அப்படின்றவங்க தான் தேர்வு செய்யணும். அப்ப அரசாங்கத்தை மக்கள் தேர்வு செய்யணும் அப்படின்னா அதுக்காக தான் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியான்ற தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கும் நமக்கு தேர்தல் அப்படின்றது நடத்துறாங்க. இந்த தேர்தலில் எலெக்ஷன் கமிஷனால் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள், அதுபோக நிறைய சுயேட்சை வேட்பாளர்கள் போட்டியிடுவாங்க. இதுல யார் நமக்கு பெரும்பான்மை அப்படின்னு வாங்குறாங்களோ அவங்க தான் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியும். அப்போ தேர்தலில் பெரும்பான்மை அப்படின்னா, அதாவது மெஜாரிட்டி அப்படின்னா என்ன அப்படின்ற பட்சத்தில் மொத்த இடங்கள்ல பிப்டி பர்சன்டேஜ் பிளஸ் ஒன் அப்படின்றத பெரும்பான்மை. அதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்ப தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தமிழ்நாட்டுல மொத்த தொகுதிகள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள். இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில பெரும்பான்மை அப்படின்னா நூத்தி பதினேழு பிளஸ் ஒன், அதாவது நூத்தி பதினெட்டு இடங்கள். அப்ப தமிழ்நாட்டுல ஒரு தேர்தல் நடக்கு, அந்த தேர்தலில் நூத்தி பதினெட்டு இல்ல அதுக்கு மேற்பட்ட இடங்களை ஜெயிக்கக்கூடிய அரசியல் கட்சிகளோ இல்ல கூட்டணி கட்சிகளோ ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றாங்க. ஒரு தனி கட்சி அப்படின்றது நூத்தி பதினெட்டு சீட்டோ இல்ல அதுக்கு மேலேயே ஜெயிச்சிட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்க தனி பெரும்பான்மை அரசாங்கம் அப்படின்றத உருவாக்குவாங்க. அதாவது சிங்கிள் மெஜாரிட்டி கவர்மெண்ட்டை உருவாக்குவாங்க. அதுவே கூட்டணி கட்சிகள் எல்லாம் சேர்ந்து நூத்தி பதினெட்டு இல்ல அதுக்கு மேற்பட்ட இடங்களை ஜெயிச்சாங்கன்னா அவங்க கொயிலிஷன் கவர்மெண்ட் சொல்லக்கூடிய கூட்டணி அரசாங்கம் அப்படின்றத உருவாக்குவாங்க. சோ நெக்ஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டுல தேர்தல் அப்படின்றது நடக்க இருக்கு. யார் முதலமைச்சரா வருவாங்கன்னு உங்களுக்கு நம்புறீங்களோ அவங்க நேம மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் அப்டேட் பண்ணுங்க. மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு அந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. தொடர்ச்சியாக நம்ம நிறைய விஷயத்துக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.